என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் 12ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு பிசாசுக்கு இடம் கொடாதே. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி எபேசியர் 4வது அதிகாரம் 22ஆம் வசனம் முதல் 32ஆம் வசனம் முடிய. பிசாசுக்கு இடம் கொடாதே, பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். எபேசியர் 4:27. கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு எப்போதும் தொல்லை கொடுத்து சோதனைக்குட்படுத்துவது பிசாசு. இதோடு போராடுவதுதான் ஒவ்வொரு நாளும் பிரச்சனையாகிறது. ஏனெனில் வாழ்வின் ஒவ்வொரு காரியத்திலும் பிசாசு வெவ்வேறு வேடம் போட்டு வந்து நம்மை வீழ்த்த பார்க்கிறது. இந்த பிசாசை வெற்றி கொள்ள பவுலடிகளார் இங்கே ஒரு உத்தியை, அதாவது தந்திரத்தை கூறுகிறார். அவன் தந்திரசாலி அல்லவா? தந்திரத்தாலே அவனை நாமும் வெல்லலாம். சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன் அனுதின மன்னாவில் சொல்லப்பட்ட ஒரு உவமையை இங்கு நினைவு கூர்வது பொருத்தமாயிருக்கும் என்று கருதுகிறேன். ஒரு மணி நேரம் நடக்கவிருக்கும் தேர்விலே ஆசிரியர் பரிசுத்த ஆவியானவர் பற்றியும் பிசாசு பற்றியும் எழுத சொல்கிறார். மாணவன் பரிசுத்த ஆவியானவர் பற்றி முதலில் எழுதத் தொடங்கினான். எழுதினான், எழுதினான், எழுதி கொண்டே இருந்தான். ஒரு மணி நேர முடிவிலே ஒரே வரி எழுதி தேர்வை முடித்தான். பிசாசுக்கு நேரமில்லை. இவனுக்கு மதிப்பெண் குறைவாகவே கிடைத்திருக்கும். ஆனால் பிசாசின் கிரியைகளுக்கு நம் வாழ்க்கையில் நேரமில்லை, வாய்ப்பில்லை என்று சொல்லும் அளவுக்கு பரிசுத்த பணிகளில் நம்மை ஈடுபடுத்தி கொண்டோமானால் நாம் ஆண்டவரிடம் அதிகமான மதிப்பெண்கள் பெறலாம். பிசாசும் நம் வாழ்க்கையில் நுழைய வழியின்றி விலகி போய்விடும். இது ஒரு நல்ல முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. சும்மா இருக்கும் நேரமெல்லாம் கைபேசியில் பேச பேச ஊர்கதைகள் நம் சிந்தனையையும் உதடுகளையும் கரைப்படுத்துகின்றன. அப்படிப்பட்ட நேரத்தில் கைபேசியை சும்மா கிட என்று சொல்லி நிறுத்தி போடுங்கள். அலுவலகங்களில் சில பிரிவுகளில் தில்லு முள்ளுகள் செய்ய வாய்ப்பிருக்கும்.
அதில் பணிபுரிய போட்டியும் இருக்கும். இயேசுவின் பிள்ளை விலகி விடுவதே நல்லது. பிசாசை துரத்தும் போது அது இளைப்பாற இடமின்றி தான் இருந்த இடத்திற்கே வருமாம். அந்த இடம் வெறுமையாயிருந்தால் இன்னும் 7 பொல்லாத ஆவிகளை அழைத்து வருமாம். எனவே பிசாசுக்கு இடமோ நேரமோ கொடாதபடி நல்ல காரியங்களால் நம்மை நிரப்பிக்கொள்ள வேண்டும். இப்படி முன்னெச்சரிக்கையாயிருந்தால் பிசாசும் ஆசை மூட்டாமல் விலகி போவான். வருமுன் காப்போம், வருமுன் காப்போம். பிசாசினை வெற்றி கொள்ள வா வா, போராடு போராடு வெற்றி நிச்சயம், இயேசுவுக்கு இடம் கொடு போதும், பயந்தோடும் பிசாசு தானே, பிசாசினை வெற்றி கொள்ள வா வா, போராடு போராடு வெற்றி நிச்சயம், இயேசுவுக்கு இடம் கொடு போதும், பயந்தோடும் பிசாசு தானே. ஜபம். இறைவா, இவ்வழி போனால் கள்ளர்கள் இருப்பார்கள் என்று சில வழிகளை தவிர்ப்பது போல பிசாசு எதிர்ப்படும் காரியங்களை தவிர்க்கும் ஞானத்தை தாரும். ஆமேன்.